ஜூன் 14 திருச்சியில் மதச்சார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி. முனைவர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். நிறைய காணொலியில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ராமதாஸ் அன்புமணி இடையே இந்த விவகாரம் அப்படின்றது நாளுக்கு நாள் பெரிதாகிக் கொண்டே போறதை பார்க்க முடியுது. சமரசம் பேச வந்த இரு நபர்கள், குறிப்பாக குருமூர்த்தி, சைதை துரைசாமி அவங்கெல்லாம் முயற்சி செய்தாங்க. அது டிரால முடிஞ்சிருக்கு அப்படின்னு ராமதாஸ் சொல்றாரு. இந்த பிரச்சனையை நம்ம அரசியல் ரீதியாக பார்க்கிறதா அல்லது குடும்ப ரீதியாக பார்க்கிறதா நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இந்த பிரச்சனை குடும்ப ரீதியான பிரச்சனையா தான் தொடக்கத்துல இருந்தே போயிட்டு இருக்கு. அரசியல் ரீதியா ஒரு பக்கம் என்னை வந்து மதிக்கல, என்னை வந்து எதுவுமே கேட்கல அப்படின்ட்டு ராமதாசனுடைய குரல் இருந்தாலுமே கூட முழுக்க முழுக்க இது குடும்பம் சார்ந்த பிரச்சனையாகத்தான் போய்கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு கூட என்ன சொல்கிறார் ராமதாஸ், நான் வந்து சௌமியாவை கேண்டிடேட்டா போடக்கூடாதுன்னு சொன்னேன், நான் அங்க இருக்கிற மூணாவது ரூம்ல போய் உட்கார்ந்திருந்தாரு, என்னுடைய இளைய மகள் எல்லோரும் வந்து சமாதானப்படுத்தினாங்க, என் பேரன் வந்து சமாதானப்படுத்தினாரு, சமாதானப்படுத்தின பிறகு சரி இவ்வளவு தூரம் கெஞ்சிறீங்க கூத்தாடுறீங்க, அதனால நான் கேண்டிடேட்டா போடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். வேற ஒரு கேண்டிடேட்டை அறிவிச்சு அது மீடியாலையும் வந்துருச்சு, அதன் பிறகு கேண்டிடேட்டை மாத்தணும், ஏற்கனவே நமக்கு ஒரு கொள்கை இருக்கு, இப்படி எல்லாம் சொல்றதன் மூலமா என்ன நடந்திருக்குங்கிறத புரிஞ்சுக்க முடியுதுன்னு சொன்னா, அன்புமணி தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த தலைவர் என்கிற அங்கீகாரத்தை முழுமையாக தன்னுடைய குடும்பத்துக்கு, தன்னுடைய மனைவி, தன்னுடைய பிள்ளைகள், தனக்கு வேண்டியவர்களுக்கு மட்டுமே பயன்படுத்தி இருக்கிறார். அதை என் குடும்பத்துக்கும் சேர்த்து பயன்படுத்து அப்படிங்கிறது தான் ராமதாசினுடைய வாதமாக இருக்கு. என் மகளுக்கு கொடு, என் பேரனுக்கு கொடு, எல்லாருக்கும் அதை பகிர்ந்து கொடுத்து நான் உருவாக்கிய இந்த கட்சியை ஒரு குடும்ப கட்சியாக வச்சுக்கிறதுல தப்பு கிடையாது, உன் குடும்ப கட்சியா நீ வச்சுக்கிறியே அப்படிங்கிறது தான் அங்க இருக்கிற பிரதானமான பிரச்சனை. அதிலிருந்து எழுந்த ஈகோ தான் இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் காரணம். குடும்ப அரசியல் வேண்டாம், இது குடும்ப சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா மாறிடும் அப்படின்னு ராமதாஸ் அப்பவே நினைச்சிருந்தா அன்புமணியை தலைவர் பொறுப்புக்கு கொண்டு வந்திருக்க கூடாது. கொள்ளைப்புற வழியாக அன்புமணியை ஒன்றிய அமைச்சராக்கி இருக்கக்கூடாது. எல்லாரும் கேண்டிடேட்ஸா போட்டி போட்டு அரக்கோணத்துல வேலு தேர்ந்தெடுக்கப்படுவாரு, காஞ்சிபுரத்துல AK மூர்த்தி தேர்ந்தெடுக்கப்படுவாரு, பொன்னுசாமி ஒரு பக்கத்துல தேர்ந்தெடுக்கப்படுவார். இப்படி எல்லாரும் கேண்டிடேட்டா போட்டி போடுவாங்க. ஆனா இவருடைய மகன் மட்டும் எந்த போட்டியும் இல்லாம மாநிலங்களவைக்கு தன்னுடைய பேர வலிமையால் அவரை அனுப்பி வைப்பாரு அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து அரசியல்ல அதிகாரத்தை எவ்வளவு இலகுவாக உங்களுக்கு மகனுக்கு பெற்றுக் கொடுத்தீங்களோ அந்த மகன் இன்றைக்கு உங்களை மதிக்காமல் போய்விட்டார் என்கிற கோபத்தின் வெளிப்பாட்டில் நீங்கள் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். இதை இப்படிதான் சிம்பிளா நான் வந்து புரிஞ்சுக்கிறேன். இதை தாண்டி பெரிய விஷயங்கள் அதுல இருக்கிறதா ஒண்ணும் பார்க்க முடியல. ஆனா இந்த விஷயம் இப்ப அரசியல் ரீதியிலான முரண்பாடாக மாறி போயிடுச்சு.
அவர் என்ன சொல்றாரு, கட்சி நான் தான் உருவாக்குனேன், நான் தான் இந்த கட்சியை நடத்துறதுக்கு தகுதி படைத்தவன், எனக்கு இதை வந்து சொல்றதுலயே சங்கடம் இருக்கு, நான் போய் இந்த உரிமையை கேட்கறதே எனக்கு அவமானமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அவர் இதுக்கு முன்னாடி நிறைய அவமானங்களா இருக்குன்னு வரிசையா சொல்லியிருக்காரு. முதலமைச்சராக இருக்கிற அண்ணன் தளபதி அவர்களிடத்துல போய் இடஒதுக்கீடு கொடுன்னு கேட்கணுமா நானு, நீ யாரு, உங்ககிட்ட நான் வந்து கேட்கணுமா, எனக்கு அது அவமானமா இருக்கு அப்படின்னு சொன்னவர் தான். இப்ப படிப்படியா மெல்ல இறங்கி வந்து இப்ப மகனை பார்த்து உங்ககிட்ட வந்து தலைவராக நான் இருக்கிறேன்னு சொல்லணுமா, அது எனக்கு அவமானமா இருக்குங்கிற நிலைமைக்கு இன்னைக்கு வந்து சேர்ந்திருக்கிறார். இதெல்லாம் ராமதாசினுடைய அரசியல் பயணத்தில் அவருக்கு ஏற்பட்டிருக்கிற அவமானம் என்று அவர் கருதுகிற அவமானங்கள். நமக்கு தெரியாது அதெல்லாம் அவமானமா இல்லையான்னு. ஒரு முதலமைச்சர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அவரிடத்துல போய் நீங்க உங்களுடைய சமூக மக்களுக்கு அங்கீகாரம் கொடுங்கள், அவர்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி தாருங்கள், அவர்களுக்கு உண்டான உரிமைகளை தாருங்கள்னு கேட்பது நீ வந்து நான் உங்ககிட்ட கேட்கணுமா அப்படிங்கிறது எந்த வகையில சரியா இருக்கும், அது என்ன மாதிரியான மனநிலை அப்படிங்கிறதெல்லாம் அவருடைய பேச்சின் மூலமாக வெளிப்பட்டது. ஆனா இன்னைக்கு அதே மாதிரி ஒரு தோரணையில வெளிப்படுறது இருக்குல்ல, அது எதை காட்டுதுன்னா, என் மகனாவே இருந்தாலும் எனக்கு ஈகோ பிரச்சனை தான், எனக்கு வந்து நான் ஈகோ விட மாட்டேன் அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஆனா அதே நேரத்துல எல்லாமும் செய்த தந்தை இன்றைக்கு இந்த நிலைக்கு மாறி இருக்கிறாரு, கொஞ்சம் சுய பரிசோதனை பண்ணிக்க கூடாதா அன்புமணி? அதை தானே எல்லாரும் சொல்றாங்க. எல்லாரும் தன்னுடைய பேச்சுவார்த்தையில என்ன வந்து சொல்லிட்டு போறாங்க, ஏன் நீங்க வந்து சமரசம் பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க? அதான் ஒரே வார்த்தையில சொல்லிட்டாரு, செயல் தலைவர் பொறுப்பை அவர் ஏற்றுக்கொண்டால் இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துடும். அன்புமணிக்கு ராமதாஸ் முடிவு சொல்லிட்டாரு. ஆனா அன்புமணி தான் இன்னும் முடிவு சொல்லாம இருக்காங்க. ஆனா தொடர்ந்து ராமதாஸை அவமானப்படுத்துவதை ராமதாஸால் ஏற்க முடியல. இன்னைக்கு தான் சொல்றாரு, நீயா நானான்னு போட்டு பார்ப்போங்கிற முடிவுக்கு வந்துட்டேன், அதற்கு காரணம் அன்புமணி தான் அப்படின்னு. ஒரு மிக முக்கியமான செய்தியை சொல்லியாக வேண்டியிருக்கு. நான் ஒரு பிரபல ஊடகத்துக்கு இந்த விவகாரம் தொடர்பாக 3 நேர்காணல்கள் கொடுத்திருந்தேன். அதுல ஒரு நேர்காணலை பார்த்துட்டு ராமதாஸ் என்கிட்ட நேரடியாகவே தொடர்பு கொண்டு பேசினார். பேசுகிற போது ராமதாஸ் என்கிட்ட சொன்னாரு, நான் ரொம்ப நல்லா உங்களுடைய வாதம் இருந்தது, நீங்க அந்த செய்திகளை கரெக்டா சொன்னீங்க, என்ன நடந்ததுன்னு சொல்லி என்னையும் விமர்சிச்சீங்க, உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியாது, நான் வந்து என்னை பற்றி விமர்சனம் செய்யுங்கள்னு தான் என் கட்சிக்காரங்க கிட்ட சொல்லுவேன், நானும் தவறு செய்யறவன் தான், அதனால உங்களுடைய அந்த பேச்சு வந்து நான் செய்திருக்கிற தவறையும் எனக்கு வந்து சுட்டி காட்டின மாதிரி தான் நான் உணர்ந்தேன்.
ஓகே.
நான் விளக்கம்லாம் சொல்லி உங்களுடைய பார்வையை எனக்கு ஆதரவா திருப்பிக்கணும்லாம் நான் நினைக்க மாட்டேன். ஆனா நான் 6 மாத காலம் அன்புமணிக்கு அவகாசம் கொடுத்தேன். 6 மாத காலம் அவகாசம் கொடுத்தோம், அன்புமணி திருந்துற மாதிரி தெரியல, கட்சி கெட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்கு தான் இந்த முடிவை நான் எடுத்தேன்னு என்கிட்ட சொன்னார் ராமதாஸ். இப்ப சமீபத்துல ஒரு வாரத்துக்குள்ளாக நடந்த பேச்சு இது. அப்படின்னா நீங்க யோசிச்சு பாருங்க, 6 மாத காலம் அவகாசம் கொடுத்து இது முடிவுக்கு வராது என்று தெரிந்ததற்கு பிறகுதான் மாநாட்டுக்கு பிறகு இப்படி ஒரு முடிவை எடுக்கிறார். அப்போ ஒரு தந்தை என்கிற ஸ்தானத்திலிருந்து 6 மாத காலமாக உங்களோடு போராடுகிறார், உங்களோடு சண்டையிடுகிறார், உரிமையின் பால் உங்களிடத்துல கேட்கிறார். அதுல அன்பு இருந்திருக்கலாம், அதிகாரம் இருந்திருக்கலாம். இதையெல்லாம் தாண்டி கட்சியினுடைய நிறுவனர் என்கிற அந்த தோரணையும் வெளிப்பட்டிருக்கலாம். ஏன்னா அவர் தானே சார் அங்க எல்லாம், அவர் தானே அந்த கட்சியை உருவாக்குனாரு, அவர் தானே கல்லடியும் சொல்லடியும் பட்டார். நீங்க எப்போ அரசியலுக்கு வந்தீங்க? உங்களுக்கு என்ன டிராவல் ரெக்கார்டு இருக்கு? நீங்க அன்புமணி என்கிற தனி மனிதராக வெளிப்படல, anbumani ramadoss என்கிற ராமதாசினுடைய மகனாகத்தான் நீங்க வெளிப்பட்டிருக்கீங்க. நீங்க நல்லா பாருங்க, ஸ்டாலினுடைய பெயரை வந்து ஸ்டாலின் நிலைநிறுத்தி கொண்டார். ஸ்டாலின் கலைஞர்னு யாரும் நிலைநிறுத்தல. இப்பதான் சமீப காலமா அக்கா கனிமொழி என்ன பண்றாங்கன்னா, கனிமொழி கருணாநிதினு அடையாளப்படுத்திக்கிறாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, அப்ப ஒரு தலைவர் என்பவர் கட்சியினுடைய அடுத்த கட்டமாக தலைவரினுடைய மகனாக அடுத்த தலைமுறைக்கு தலைவராக வேண்டும் என்று வருகிறவர் எப்படி தன்னை முன்னிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்கு முன்னுதாரணமாக அண்ணன் மு க ஸ்டாலின் இருக்கிறார். அதனாலதான் அவர் மு க ஸ்டாலின் கருணாநிதியின் பதவி தன்னை தேடி வந்ததற்கு பிறகு முடிசூடி கொள்கிற அந்த நிலை வருகிறது. நான் முடின்னுலாம் சொல்ல மாட்டேன், அவர் முடியாட்சி இல்லை, அவர் குடியாட்சியினுடைய முதலமைச்சர். நான் உதாரணத்துக்காக சொல்கிறேன். அப்போ பதவி பிரமாணம் ஏற்றுக்கொள்கிற அந்த நிலையில் தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று தன்னுடைய முகவரியை அடையாளப்படுத்தினார். அது என்னன்னா, ஆதிக்கத்துக்கு எதிராக செய்கிற சண்டமாருதத்தின் குரல். நான் வந்து நீங்க உடனே கேட்கலாம், என்ன ஸ்டாலின் வந்து இவ்வளவு நாளா பேர் சொல்லாம அதிகாரம் வந்தோன்னா அவங்க அப்பா பேரை சொல்றாரு. அதிகாரம் வந்தோன்னா அவங்க அப்பா பேரை அவர் சொல்லல. எங்க அப்பாவாலதான் எனக்கு எல்லாம் கிடைச்சதுன்னு நீங்க சொன்னீங்க, எங்க அப்பாவினுடைய மறைவுக்கு பிறகு என்னுடைய உழைப்பால் இது கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத சொன்னாரு. ஒண்ணு, ஸ்டாலினுடைய ராசியில 8 கட்டத்தையும் அலசி பார்த்தாச்சு, அந்த வாய்ப்பே கிடையாதுன்னு தமிழ்நாட்டுல பேசினாங்கல்ல, அந்த இடத்துக்கு நான் வந்துட்டேன் பெருமிதத்தோடு பேசினார். மக்களாட்சி தத்துவத்தின் பால் தன்னை ஒரு நாட்டினுடைய முதலமைச்சராக நிலைநிறுத்தி கொண்ட பெருமிதத்தினுடைய பேச்சு. அப்பதான் அவர் அவங்க அப்பா பேரையே சொல்றாரு. அது வரைக்கும் அவங்க அப்பா பேரை சொல்லவே இல்லை. ஆனா நீங்க இன்னைக்கு இருக்கிறவங்க எல்லாம் பாருங்க, வைகோ மகனுக்கு வைகோ தான் அடையாளம், துரை வைகோன்னு தான் சொல்லியாக வேண்டியிருக்கு. அதே மாதிரி சின்ன கட்சி சார், ரொம்ப சொற்பமான தொண்டர்கள் இருக்கிற கட்சி, SRM college owner ஒரு கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறார். அந்த கட்சி பேர் கூட எனக்கு தெரியல. அவர் பையனுக்கு என்ன பேருன்னா ரவி, அவரோட பேரு ரவின்னா யாருக்கும் தெரியாது, ரவி பச்சைமுத்துன்னா தான் தெரியும். அப்போ தந்தை தான் இவர்களுக்கெல்லாம் முகவரியாக இருக்கிறார்கள். தந்தைமார்கள் தான் தலைவராக இருந்து கட்சியை வழிநடத்தி இவர்களை கொண்டு வந்து தலைமை பொறுப்புக்கு நிறுத்துகிறார்கள். இப்ப புரியுதா உங்களுக்கு? அப்போ அந்த ராமதாஸே உங்களை வேண்டாம் என்று முடிவு செய்கிற நிலைக்கு வந்திருக்கிறாருன்னு சொன்னா இந்த கட்சியில உங்களுக்கு என்ன அடையாளம் இருக்குன்னு நீங்க யோசிக்க வேணுமா?
இல்ல, நீங்க சொல்ற ஸ்டாலின் போல தன்னையும் வந்து ஒரு தனித்துவமாக காட்டிக்கொள்ள அன்புமணி முயற்சி செய்யலாம் இல்லையா?
நீங்க ராமதாஸ் ரொம்ப அழகா
அடுத்த கட்டத்துக்கு அடுத்த ஜெனரேஷனுக்கு வந்து கட்சியை எடுத்துட்டு போகணுன்றதுக்காக அன்புமணி தனக்கான ஒரு அடையாளத்தை தேடிக்கொள்ள முயற்சி செய்யலாம் இல்லையா?
இல்ல, நிச்சயமா செய்யலாம். அதுக்கு நீங்க யாரா இருக்கீங்கிறது ரொம்ப முக்கியம். ஸ்டாலின் வந்து வட்டக்கழகத்தினுடைய பிரதிநிதியா இந்த இயக்கத்துக்கு வந்தார் சார். இந்த இயக்கத்துக்கு அவர் வரும்போது வட்டக்கழகத்தினுடைய பிரதிநிதி. அது என்ன அதிகாரம் இருக்கு வட்டக்கழகத்தினுடைய பிரதிநிதிக்கு? நீங்க யோசிச்சு பாருங்களேன். வட்ட செயலாளரை தேர்ந்தெடுக்கலாம். வட்ட செயலாளர்னா புரியுதா உங்களுக்கு? மாநகராட்சிகளுக்குள் இருக்கிற வட்டம் இருக்குல்ல, சென்னையில 200 வட்டம் இருக்கு. அந்த 200 வட்டத்துக்கு அதிகார ரீதியாக 235 வட்ட செயலாளர் இருக்காங்க. ஏன்னா ஒரு வட்டத்துல ஆ இல்லாத எண் கொண்ட 119வது வட்ட செயலாளர், 119வது ஆ வட்ட செயலாளர்னு இருப்பாங்க. பெரிய வட்டங்களை ரெண்டா பிரிச்சிருப்பாங்க அதிகார ரீதியாக, அரசியல் ரீதியாக. அப்போ 225 வட்ட செயலாளர்கள் இன்னைக்கு இருக்காங்கல்ல, இந்த வட்ட செயலாளர்களை தேர்ந்தெடுக்கிற பிரதிநிதி நீங்க அப்பனா எந்த கீழ்நிலையில இருந்து வந்திருக்காரு பாருங்க. ஒன்றிய செயலாளர் ஆகல, மாநகர செயலாளர் ஆகல. இன்னைக்கு அமைச்சர் பிள்ளைங்க எல்லாம் மாநகர செயலாளர் ஆயிடுறாங்க. மாவட்ட துணை செயலாளர், மாவட்ட பொருளாளர், மாநில அணிகளினுடைய துணை அமைப்பாளர்கள் இங்க வந்துடுறாங்க. தலைவரோட புள்ள அப்படி வரல சார். அவர் எங்க தெரியுமா வந்தாரு? வட்டக்கழகத்தினுடைய பிரதிநிதி. அங்கிருந்து துவங்குறாரு. அதுக்கப்புறமா படிப்படியாக மெல்ல நகர்ந்து சென்னை மாநகராட்சியினுடைய முதல் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற மேயர் அவர். புரியுதா உங்களுக்கு? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற மேயர். அதன் பிறகு அவருடைய பணி, அதன் பிறகு மெல்ல மெல்ல உயர்ந்து கட்சிக்குள் பொறுப்பு. கட்சிக்குள்ளேயும் எடுத்தோடனே தலைவர் ஆயிரல. நீங்க இன்னைக்கு ஆகி இருக்கிறவங்க எல்லாம் பாருங்களேன், ஒரே ஜம்ப் தான். ஃபர்ஸ்ட் ஜம்ப் கட்சிக்குள்ள மாநில பொறுப்பு, இளைஞரணி கொடுத்துருவாங்க, இல்லைன்னா அமைப்பு செயலாளர் கொடுத்துருவாங்க, இல்லைன்னா துணை பொதுச் செயலாளர் கொடுத்துருவாங்க, அப்படி இல்லைன்னா தலைமை நிலைய செயலாளர் கொடுப்பாங்க, முதன்மை செயலாளர் கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்து ஸ்ட்ரைட்டா தலைவர் தான். ஆனா இவர் என்ன தெரியுமா? துணை பொதுச் செயலாளர், இளைஞரணி செயலாளர் அதுக்கு முன்பு, அப்புறம் துணை பொதுச் செயலாளர், அப்புறம் பொருளாளர், அதன் பிறகு செயல் தலைவர். கடைசியா ஒரு கடிதம் எழுதினார் சார். நீங்க யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு எங்க அப்பா, எங்க ஐயா, எங்க அப்பா, எங்க ஐயா இப்படி மேடையில பேசுகிற பிள்ளைகளை தான் நீங்க அரசியல் ரீதியா பாக்குறீங்க. ஒரு இடத்திலாவது எங்க அப்பான்னு ஸ்டாலின் பேசியிருக்காரா? ஒரே ஒரு மேடையிலாவது நான் கலைஞருடைய மகன் என்று பேசியிருக்கிறார், பெருமிதத்தோடு பேசியிருக்கிறார். அதிகார குரலை அடித்து நொறுக்குவதற்காக டெல்லியினுடைய ஆக்டோபஸ் கரங்கள் தமிழ்நாட்டை ஆக்கிரமிக்கிற போது நான் கலைஞருடைய புள்ளடான்னு சொல்லியிருக்கிறாரே தவிர கலைஞருடைய மகன் என்று எங்கேயாவது பிரைடு எடுத்திருக்காரு அவரு? எங்கேயுமே எடுத்தது கிடையாது. கடைசியில அவங்க அப்பாவை கொண்டு போய் புதைக்க போறாங்க சார் மெரினால. இரங்கல் கடிதம் எழுதுறாரு, ஒரே ஒரு முறை உங்களை அப்பா என்று அழைத்துக் கொள்ளட்டுமா தலைவர் தான் கேட்டார். அப்ப கூட என்ன கேட்கிறாரு? ஒரே ஒரு முறை உங்களை அப்பான்னு அழைச்சுக்கிட்டுமா தலைவரேன்னு தான் கேட்கிறாரே தவிர அவர் தன்னுடைய அப்பாவை அப்பா என்று அழைத்ததே கிடையாது. அப்பனா நீங்க பாத்துக்கோங்க, இந்த கட்சிக்குள்ள ஒரு சாதாரண தொண்டனாக இருந்து வந்திருக்காரு. அப்ப அவர் எடுக்கிற லீடும் நீங்க எடுக்கிற லீடும் எப்படி சார் சரியா இருக்கும்? நான் தான் சிம்பிளா சொல்றேன்ல, நீங்க கட்சியெல்லாம் விட்டுருங்க. சமீபத்துல ஒரு சம்பவம் ஒண்ணு நடந்தது, சமூக வலைதளத்துல பார்த்தேன். ஒரு கோவில்ல திருவிழா சார்.
அந்த கோவில் திருவிழால ஒரு அம்மா பாட்டு பாடுது. கச்சேரிகள்ல பாடுவாங்கல்ல, அந்த மாதிரி பாடுது. ஒரு பொண்ணு போய் ஒரு 5000 என்னமோ பணத்தை கொடுக்குது. இந்த நன்கொடைகள் கொடுப்பாங்கல்ல, கொடுத்தோன்னா நீ யாருமா, நீ நல்லா இருக்கணும், உன் குலம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி பாடுவாங்க. அந்த மாதிரி அந்த அம்மா பாடிடுச்சு. உங்க அம்மா பேர் என்ன, உங்க அப்பா பேர் என்ன, நீ நல்லா இருக்கணும்னு திரும்ப பாடுது. எங்க அப்பா பேரு அன்புமணி. அண்ணா அன்புமணியா, நீங்க அன்புமணி நல்லா இருக்கணும், அவர் குடும்பம் நல்லா இருக்கணும்னு வாழ்த்திருச்சு. இடையில இருந்து ஒருத்தர் வந்து சொல்றாரு, ராமதாஸ் பேத்தி anbumani ramadoss, anbumani ramadoss பொண்ணா நீ? அம்மா உங்க தாத்தா எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, உங்க அப்பா ஒன்றிய அமைச்சர் இருந்தா தெரியுமாங்குது. அப்ப அன்புமணின்னு சொன்னா அந்த அம்மாவுக்கு தெரியல, anbumani ramadossன்னு சொன்னாதான் தெரியுது. இப்ப புரியுதா உங்களுக்கு அன்புமணியினுடைய ஸ்டேட்டஸ் என்ன தமிழ்நாட்டு அரசியல்லன்னு? ஒரு சாதாரண மக்களுக்கு நீங்க அன்புமணின்னே இன்னும் அடையாளப்படலை. அதன் பிறகு நீங்க லீட் எடுக்கிறதுக்கு வாங்க. நீங்க ஸ்டாலினோடு ஒப்பிட்டு இப்ப சொன்னீங்கல்ல, ஸ்டாலின் தனித்துவத்தோடு இந்த கட்சியை வழிநடத்தின மாதிரி அவர் வழிநடத்தினார். அவர் எப்ப வழி நடத்தினாரு? இவ்வளவு அதிகாரமும் தனக்கு இருந்ததற்கு பிறகு, துணை முதலமைச்சராக இந்த நாட்டை ஆட்சி செய்ததற்கு பிறகு, மக்களிடத்தில் தன்னை நிலைநிறுத்தி கொண்டதற்கு பிறகு, ஏற்ற துறைகளிலெல்லாம் தன்னுடைய முத்திரையை பதித்ததற்கு பிறகு, தன்னுடைய தந்தையார் காலமாகி அவருடைய இறுதி சடங்கெல்லாம் முடிந்ததற்கு பிறகு, தன்னை தலைவர் என்று இந்த கட்சி தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பிறகு லீட் எடுத்தார். அது வரைக்கும் கலைஞர் சொன்ன ஒரு வார்த்தையை கூட அவர் தட்டவே இல்லை. நீங்க யோசிச்சு பாருங்களேன், தென்மண்டலத்தினுடைய அமைப்பு செயலாளர் கட்சிக்குள்ள இன்னைக்கு தன்னுடைய சொந்த சகோதரியினுடைய மகன் இளைஞரணிக்கு வர்றாரு. இளைஞரணிக்கு வர்றதை ஏற்க முடியல. யாரு சார்? சொந்த சகோதரி, மருமகன் சார், மாப்பிள்ளை சார். உன்னை தாய் மாமாவா உன் மடியில உட்கார வச்சு அந்த பிள்ளைக்கு காது குத்தி இருப்பாங்க இல்லையா? உன் மடியில உட்கார வச்சு அந்த பிள்ளைக்கு முடி இறக்கி இருப்பாங்க. அதை கூட உன்னால ஜீரணிக்க முடியல. ஆனா தென்மண்டல அமைப்பு செயலாளர்னு தனக்கு அரசியல் ரீதியா எந்த வகையிலும் துணை நிற்க மாட்டார் என்று அறிந்து அவருக்கு பொறுப்பை கொடுத்தார் தன்னுடைய தந்தையார், ஏற்றுக்கொண்டார். அரசியல் ரீதியாக துணை நிற்பாங்களா நிற்க மாட்டாங்களா, யாராக இருப்பாங்க யாராக இருக்க மாட்டாங்கன்னு தெரியாம தன்னுடைய சகோதரிக்கு ஒரு பொறுப்பை கொடுத்தார், ஏற்றுக்கொண்டார். முரசொலி மாறனுடைய மகனை அங்கீகரித்தார் கலைஞர், ஏற்றுக்கொண்டார். இப்படி கலைஞருக்கு எந்த ஒரு இடத்திலாவது சின்ன சங்கடத்தை ஏற்படுத்தி இருக்கிறாரா? நீங்க சொல்லுங்க. இல்ல இல்ல உங்க அக்கா பையன் மாறனோட முடிஞ்சிருச்சு, அவர் பிள்ளைக்கெல்லாம் சீட்டு கொடுக்க கூடாது சொல்லிருக்கலாம்ல, நினைச்சிருந்தா சொல்ல முடியும் தானே? சொன்னாரா? இல்ல. கனிமொழிக்கு இடம் கொடுக்காதீங்க, ஏன் கனிமொழிக்கு நீங்க இடம் கொடுக்குறீங்க கேட்டிருக்கலாம்ல, கேட்டாரா? இல்ல. அதன் பிறகு இன்னைக்கு என்ன செய்யறாரு? நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு என்ன செய்யறாரு? அந்த கனிமொழியை தன்னுடைய தந்தையார் எப்படி அரசியலில் வளர்த்தெடுத்தாரோ அந்த தந்தையாரினுடைய வழியிலேயே தன்னுடைய சகோதரியை அரவணைத்துக் கொண்டு, இன்டர்னலா நிறைய பிரச்சனைகள் இருக்கு சார், நான் அதெல்லாம் வெளிப்படையா பேச விரும்பல, அது தேவையில்லைன்னு கருதுறேன். ஆனா அவர் எப்படி எடுத்துட்டு போறாருன்றதுக்கு ஒரு உதாரணம். அப்ப அவருக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கா, உனக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கா? உன்னுடைய சொந்த சகோதரி மகனை நான் தான் சொல்றேனே, உன் மடியில உட்கார வச்சு முடி இறக்குன புள்ள அவன், உன்னை மாமா மாமான்னு சொல்லி உன்னிடம் தாவி வந்த புள்ள அவன், அவனையே உன்னால ஏற்க முடியல. நீ எப்படி வந்து இந்த கட்சியை வழிநடத்துற இடத்துக்கு வந்திருப்ப? அப்ப உங்ககிட்ட என்ன பெரிய மனது இருக்கு? நீ எப்படி சக கட்சிக்காரங்களை அங்கீகரிப்ப? நீ எப்படி உன்னோட கூட இருக்கக்கூடிய உன்னுடைய பாட்டாளி மக்கள் கட்சியில் உழைக்கக்கூடியவர்களை நீ எப்படி உயர்த்துவ? அதான் ராமதாஸ் சொல்றாரு. தலைவருக்கு உண்டான எந்த தகுதியும் அன்புமணி கிட்ட இல்ல, அந்த தகுதியை அவர் வளர்த்துக்கவும் இல்லைன்னு சொல்றாரு. அதனால முதல்ல அன்புமணி தனக்கு என்ன தகுதி இருக்குங்கிறத சுய பரிசோதனை செய்யணும். அதன் பிறகு தனக்கு அந்த தகுதி வந்திருக்கா இல்லையான்றத 4 பேருக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க யோசிச்சு பாருங்களேன். ராமதாஸ் ஒரு காலத்துல தமிழ்நாட்டினுடைய வட மாவட்டத்தில் எல்லா கிராமங்களுக்கும் நடந்தே போனார். இப்ப எனக்கு இன்றைக்கு மதியானம் ஒரு செய்தியை நான் பேசிக்கிட்டு இருந்தேன். என்ன அப்படின்னா, தோல் தொழிற்சாலைகள்லாம் இருக்குல்ல, அதை இழுத்து மூடணும், அதனால பாலாற்றினுடைய தண்ணீர் கெட்டு போகுது, குடி தண்ணீரினுடைய பிரச்சனை வேலூர் மாவட்டத்துல தலைவிரிச்சு ஆடும்னு 90களினுடைய தொடக்கத்துல ராமதாஸ் ஒரு போராட்டத்தை அறிவிச்சார் சார். வேலூர்ல இருக்கக்கூடிய பிரபலமான ஊரிஸ் கல்லூரியில கருத்தரங்கத்தை நடத்தினாங்க. அண்ணன் KM Sharif, Dalit Ezhilmalai, Arcot Ilavazhagan, இப்படி பாட்டாளி மக்கள் கட்சியில் அன்றைக்கு முகமாக இருந்தவர்களெல்லாம் அதை ஒருங்கிணைச்சோன்ன வேலூர்ல இருந்து ஜோலார்பேட்டை, ஜோலார்பேட்டையிலிருந்து வாலாஜா, வாலாஜாவிலிருந்து அரக்கோணம், இப்படி வேலூர்ல பாலாறு போகிற பகுதிகளில் எல்லாம் சைக்கிள்ல பிரச்சாரம் பண்ணி மக்களை திரட்டி இந்த பாலாற்று தண்ணீர் கெட்டு போகிறது, இந்த தோல் தொழிற்சாலைகள் எல்லாம் இழுத்து மூடணும்னு சொல்லி மக்களிடத்துல போனார். என்னைக்காவது நீங்க anbumani ramadoss தன்னுடைய மெர்சிடிஸ் காரை விட்டு கீழே இறங்கி பார்த்திருக்கீங்களா? என்னைக்காவது ஏழை மக்களை சந்தித்து அவர்களுடைய குறை நிறைகளை கேட்டு நீங்க பார்த்திருக்கீங்களா? நீங்க யோசிச்சு பாருங்களேன். ராமதாசுடைய இடத்துக்கு வரணும்ன்றார்ல, நீங்க என்னைக்காவது முதலமைச்சர் இறங்கி மதுரையில 22 கிலோமீட்டர் ரோட் ஷோ நடந்து போறாரு சார். என்ன சார் தலையெழுத்து அவருக்கு? ஆட்சி அதிகாரம் அவர் கையில இருக்கு. 26இலும் அவர்தான் வெல்ல போகிறார் என்று எல்லோரும் சொல்கிறார்கள். எதிர்தரப்புல பலமான கூட்டணி அமையல, அவருக்கு என்ன தலையெழுத்து 22 கிலோமீட்டர் நடந்து போகணும்னு? நடந்து போலன்னா என்ன, மக்கள் ஐயோ முதலமைச்சர் ஏன் நம்மளை பார்க்கலன்னு நினைக்க போறாங்களா? முதலமைச்சர் பொதுக்குழுவுக்கு வந்தாரு, கான்வாய் போச்சு, பார்த்தோம், கை காட்டினோம், முடிஞ்சு போச்சு. அப்படித்தானே முதலமைச்சர்கள் இருந்திருக்கிறாங்க. ஆனா 22 கிலோமீட்டர் நடக்கிறார் சார் முதலமைச்சர், மக்களோடு கரம் குலுக்குகிறார். என்றைக்காவது மக்களோடு கரம் குலுக்கிய அன்புமணியை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? என்னைக்காவது மக்கள் மொழியில் பேசி இருக்கிற அன்புமணியை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? கட்சிக்காரர்களுடைய சுக துக்கங்களில் பங்கெடுத்திருக்கிற அன்புமணியை நீங்க பார்த்திருக்கீங்களா? கட்சிக்காரங்க பாட்டாளி மக்கள் கட்சியில எத்தனை பேர் இருக்காங்க? எத்தனை நிர்வாகிகள் இருக்காங்க? என்னைக்காவது ஒரு நாள் அன்புமணி தன்னுடைய கட்சியினுடைய நிர்வாகி ஒருவருடைய இல்லத்தில் துக்கம், அதனால அந்த துக்கத்துக்கு மாலை வைக்க போனார். பாக்குறீங்களா நீங்க காட்சிய?
இப்ப இந்த ஈகோ பிரச்சனையில வந்து தந்தை மகனிடம் தோற்றுவது பிரச்சனை அல்ல அப்படின்றதான் நம்ம பார்க்க வேண்டியது. இப்ப பழக்கரப்பியா கூட வந்து ராமதாஸுக்கு ஆதரவா ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்ல கூட வந்து அன்புமணி ஸ்டாலின் திருமாவளவனிடம் தோற்றால் கூட பிரச்சனை, அதான் பிரச்சனையை நான் பார்க்கணும். ஆனால் வந்து ராமதாஸோட தோற்பதில் பிரச்சனை இல்லை அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு இல்லையா? அப்ப மகனிடம் தந்தையிடம் தோற்பதெல்லாம் ஒரு பிரச்சனையை நம்ம பார்க்க வேண்டியது இல்லை, நம்ம நீங்க சகஜமா பேசிக்கங்க, சமரசமா போய்க்குங்க அப்படின்ற முடிவு நம்ம வந்துடணுமா?
அதுல பல கருப்பையா தன்னுடைய சாதி வெறிய அந்த கடிதத்திலையும் ஒரு டெம்ப்ளேட்டா சேர்த்து விட்டுருக்காரு. அவருடைய சாதி வெறிய. நான் என்ன கேக்குறேன், ஏன் வைகோவிடம் தோற்கலாம், எடப்பாடி பழனிசாமியிடம் தோற்கலாம், டிடிவி தினகரனிடம் தோற்கலாம் அப்படின்னு எழுத வேண்டியதான கடிதத்தை? என்ன கேடு வந்துருச்சு உங்களுக்கு? நான் கேட்கிறேன், பல கருப்பையா கடிதம் எழுதியிருக்காருல்ல, நீங்க ராமதாஸுக்கு போய் முட்டு கொடுங்க, ராமதாஸையும் அவர் பையனையும் சேர்த்து வைங்க, பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி அதிகாரத்துல ஏத்துறதுக்கு நீங்க ஊரு பூரா போய் பேசி தெரிஞ்சீங்கல்ல, அந்த மாதிரி போய் பேசிக்கிட்டு இருங்க. முதல்ல ஒரு கட்சிக்கு பேசுனீங்க, அப்புறம் இன்னொரு கட்சிக்கு பேசுனீங்க, அதன் பிறகு இன்னொரு கட்சியில வந்து சேர்ந்தீங்க, அப்புறம் அந்த கட்சியில இருந்து வெளியில போய் நீங்களே இப்போ ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சுட்டேன்னு சொல்றீங்க. அன்றாட ஒரு கட்சி, நீங்க எந்த கட்சியில இருக்கீங்கன்னு தெரியாது, நான் விமர்சனத்துக்குள்ள போக விரும்பல. அவர் மீது, அவர் தமிழ் மீது எனக்கு ஒரு மதிப்பு இருக்கு. ஆனா நீங்க ஏன் சார் ராமதாஸினுடைய மகனுக்கு உதாரணமா இவங்கள்ட்டெல்லாம் நீ தோத்தா உனக்கு அவமானம், உங்க அப்பா கிட்ட தோத்தா அவமானம், ஏன் அப்ப வைகோ கிட்ட தோத்தா அவமானம் இல்லையா? ஏன்னா வைகோ நாயுடுங்கிற பெரிய சாதி, புரியுதா உங்களுக்கு? எடப்பாடி கிட்ட தோத்தா அவமானம் இல்லையா? ஏன்னா எடப்பாடி கொங்கு வேளாள கவுண்டருங்கிற பெரிய சாதி. டிடிவி தினகரன்ட்ட தோத்தா அவமானம் இல்லை, ஏன்னா அவர் தேவர்ன்ற பெரிய சாதிக்குள்ள, முக்குலத்தோர் சாதிக்குள்ள பிறந்திருக்கிறார். அதனால அவங்கள்ட்ட எல்லாம் தோத்தா. ஆனா இங்க வந்து மு.க. ஸ்டாலின் என்பவர் யாரா இருக்காருன்னா மைனாரிட்டிலேயே மைக்ரோ மைனாரிட்டி, மொத்தமாவே 2000 பேர் தான் தமிழ்நாட்டுல இருப்பாங்க. இந்த சாதிய மனநல பழக்கருப்பையாக இருக்கிறது உங்களுக்கு புரியுதா? திருமாவளவன்ட்ட தோக்கலாம், ஏன் தோத்தா என்ன அவமானம்? திருமாவளவன் அளவுக்கு மெஜஸ்டிக் லீடரா வந்துட்டாரா அன்புமணி? திருமாவளவன் அளவுக்கு அரசியல் பண்ணிட்டாரா அன்புமணி? நேருக்கு நேர் ஒரே மேடையில் அண்ணன் திருமாவோடு வாதம் செய்து திருமாவுக்கு இருக்கிற கருத்தியலை நீங்கள் உள்வாங்கி கொண்டு உங்களுடைய கருத்தியல் அவரோட ஒரே மேடையில் பேச நீங்க தயாரா இருக்கீங்களா? உங்களுக்கு அவர் பேசுகிற அம்பேத்கரியம் தெரியுமா? அவர் பேசுகிற மார்க்சியம் தெரியுமா? அவர் பேசுகிற தமிழ் தேசிய அரசியல் உங்களுக்கு தெரியுமா? அவரோடு கருத்தியல் யுத்தம் தொடுப்பதற்கு தயாரா இருக்கீங்களா நீங்க? உங்க கட்சியில உங்க ஐயா ராமதாஸே அவரோடு கருத்தியல் யுத்தம் செய்ய முடியாது. அவ்வளவு பெரிய அறிவு ஜீவி அவரு. அவர்கிட்ட தோத்தா என்ன சார் அவமானம்? காரணம் என்னன்னா அவர் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் தலித்தாக பிறந்திருக்கிறார். அதனால பல கருப்பையா என்ன பண்றாருன்னா போற போக்குல ஒரு சாதி கிளாஷை உருவாக்குறாரு. இவங்க ரெண்டு பேரும் மைனாரிட்டி சாதியா?
இல்ல, திருமா அவர்களுடைய மேடையிலேயே பல கருப்பையா பேசியிருக்காருல்ல கடந்த காலங்கள்ல.
அதெல்லாம் யாரு கூப்பிட்டாலும் போய் பேசுவார் சார் அவரு. யாரு கூப்பிட்டாலும் போய் பேசுவார். இப்ப நான் பேசியிருக்கேன்ல, நான் கூப்பிட்டிருக்க மேடையிலேயே வந்து பேசியிருக்காரு அவர். நான் நிகழ்வு நடத்தி நான் ஒரு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணி அவரை கூப்பிட்டு வந்து நானே அவரை பேச வச்சிருக்கேன். என் மேடைகள்லயே அவர் வந்து பேசியிருக்காரு. அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அவர் யாரு கூப்பிட்டாலும் போய் பேசுவாரு. ஏன் அவர் அண்ணாமலைக்காகவும் போய் பேசியிருக்காரு, மு.க. ஸ்டாலினுக்காகவும் போய் அறிவாலயத்துல பேசியிருக்காரு, கமலஹாசனுக்காக போய் மக்கள் நீதி மய்யத்தை அவர் யாருக்காக பேசல, எல்லாருக்காகவும் பேசியிருக்காரு. இன்னைக்கு என்ன செய்யறாருங்கிறது தான் முக்கியம்.
உங்க ஊடகத்துல தானே அம்பலப்படுத்தி காட்டினீங்க அவர் யார் என்னன்றத, அவர் என்னவாக இருக்கிறாரு தமிழ் சமூகத்துல, ஆனா அவருக்கு என்ன முகம் இருக்குங்கிறத நீங்க தானே அம்பலப்படுத்தினீங்க. இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். எல்லாம் நினைக்கிறாங்கன்னா அவர் தமிழ் மீது கொண்டிருக்கக்கூடிய அந்த மதிப்பு, அவர் கற்று தேர்ந்திருக்கிறார்ல, அவர் பேசுகிற இலக்கியம் இருக்குல்ல, அவர் பேசுகிற வரலாறு இருக்குல்ல, இதுக்கு ஒரு மரியாதை, அவர் வயதுக்கு ஒரு மரியாதை, அவ்வளவுதானே தவிர அவர் ஒன்றும் பெரிய புனிதர் கிடையாது. அவர் திருமாவை ஆதரிச்சு பேசிட்டா திருமாவுக்கு புகழ் வந்து சேர்ந்துருமா? அவருக்கு அடையாளம் கிடைக்கணுங்கிறதுக்காக திருமா மேடையில வந்து திருமாவை ஆதரிச்சு அவர் பேசினார். புரியுதா உங்களுக்கு? இந்த நெல்லை கண்ணை இவரு இந்த மாதிரி ஆள்லாம் ஒரு கேட்டகரி. கடைசி நேரத்துல வேற எங்க போனா தன்னுடைய பித்தம் தீருங்கிறதுக்காக மேடைக்கு மேடை ஏறி தங்களை அடையாளப்படுத்தி, இந்த ஆட்களுக்கெல்லாம் சாயங்காலம் 6 மணி ஆயிட்டா மைக்கு முன்னாடி நிக்கணும் சார். சாயங்காலம் 6 மணிக்கு மைக்கு முன்னாடி நிக்கலன்னா கைகாலெல்லாம் நடுக்கம் வந்துடும். அந்த மாதிரியான கேஸ். ஏன்னா கூட்டம் பேசி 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 வாயை வச்சு வியாபாரம் பண்ணியிருக்கிற ஆட்கள். நான் அதுக்கு மேல விமர்சனம் பண்ண விரும்பல. அதனால இந்த ஒரு அறிவுறுத்தல் இருக்குல்ல அன்புமணிக்கு, நீங்க உண்மையிலே அன்புமணிக்கு அறிவுறுத்தல, அன்புமணிக்கு உங்களுக்கு இருக்கிற அந்த மாட்டு மூளை இருக்குல்ல, அந்த மூளையை இன்ஜெக்ட் பண்றீங்க. நீங்க உங்களுக்கு இருக்கிற சாதி வெறியை கொண்டு போய் இங்க இன்ஜெக்ட் பண்றீங்க. ஏன் தோத்தா என்ன கேடுன்னு கேக்குறேன். நான் ரெண்டு விஷயம் கேட்கிறேன் சார். நான் இப்ப கேட்டேன்ல, அண்ணன் திருமாவுக்கு இருக்கிற ஆளுமைகளை பட்டியல் போட்டு சொன்னேன்ல, மு.க. ஸ்டாலின் என்கிற தலைவர் இவ்வளவு நேரம் நான் சொன்னேன்ல, இவ்வளவு பட்டியலைகளை தாண்டி வந்திருக்கிறார். மிசாவுல தன்னுடைய ஆசை மனைவி, அந்த மனைவியினுடைய கழுத்தில் கட்டியிருக்கிற மாங்கல்யத்தினுடைய ஈரம் கூட காயல சார், மிசா கொட்டடியில் பூட்டப்பட்டார். அன்புமணி ராமதாஸ ஒரு நாள் புழல் சிறையில வச்சா தாங்குவாரா? அவர் மெர்சிடிஸ் கார்ல இருந்து இறங்கி இனோவா கார்ல போனாலே அவருக்கு இடுப்பு வலி வந்துடும். புரியுதா உங்களுக்கு? அப்ப தியாக வரலாறு படைத்திருக்கிற தலைவர், அவர்கிட்ட தோத்த என்ன தப்புங்கிறேன். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற முதலமைச்சர், நீங்க 2014ல மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொல்லி தமிழ்நாட்டுல டெபாசிட் இழந்த கேஸ். நீங்க அவர்கிட்ட தோத்தா உங்களுக்கு என்ன அவமானம்? நீங்க அவரோடு போட்டி போடுகிறீர்கள் என்பதே உங்களுக்கு மதிப்பு. புரியுதா உங்களுக்கு? அவ்வளவு பெரிய டால் லீடருக்கு போட்டியாக நீங்கள் களத்துல நிற்கிறேன்னு நீங்க சொன்னீங்கன்னா அது உங்களுக்கு ஐடென்டிபிகேஷன், அது உங்களுக்கு அடையாளம், அது இமயமலை. நீங்க யாரு? கூழாங்கல். அதனால அவரோடு தோற்றால் உங்களுக்கு அவமானம்னு அன்புமணிக்கு பழ கருப்பையா சொல்லி இருக்கிற அட்வைஸ் சாதிய ரீதியிலான அட்வைஸ் தான் நான் சொல்லுவேன்.
சௌமியா அன்புமணியை டார்கெட் பண்ணி ராமதாஸ் பேசுறதை பார்க்க முடியுது. அது வந்து குறிப்பாக வந்து ஒரு கேளிக்கையாக பேசுறதை பார்க்க முடியுது. நான் என் காலில் விழுந்து கெஞ்சினாங்க, தருமபுரியில வந்து யார் வேட்பாளர் நான் கேட்டேன், நான் தான் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்ற கீழே இறங்கி அவர் விமர்சிக்கிறத பார்க்க முடியுது. அப்போ நம்ம இந்த துணியை எப்படி எடுத்துக்கிறது? நம்ம
இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணமே சௌமியா தானே. அதான் இப்ப அந்த முடிவுக்கு வந்திருக்காரு அவரு. அதாவது anbumani ramadoss வந்து கட்சிக்கு தலைவர் ஆகிறதுக்கு அன்பிட்னு ராமதாஸுக்கு தெரியும். ஆனாலும் இந்த கட்சியை தன்னுடைய புள்ளதான் வழி நடத்தணுன்ற புத்திர பாசம் தான் இந்த கட்சியை கொண்டு போய் அவர் கையில ஒப்படைக்க வச்சுச்சு. ஆனா புத்திர பாசத்துல அவர் செய்த தவறெல்லாம் அவர் கண்ணுக்கு தெரியல.
எல்லாருமே தலைவர்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா, புத்திர பாசத்துல கொண்டு போய் மகன்கள்ட்ட கட்சியை ஒப்படைச்சிடுறாங்க. மகன்கள் கட்சி நடத்த மாட்டாங்கிறது தெரியும். நான் எல்லாரையும் சொல்லல, யார் யார சொல்றேன்றது தமிழ்நாட்டு அரசியல் களத்துல இன்னைக்கு என்ன நடக்குதுன்றதை உற்று நோக்குறவங்களுக்கு தெரியும். நான் பேர் சொல்ல விரும்பல. ஆனா குறைஞ்சபட்சம் அந்த தந்தைமார்கள் என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, நம்ம புள்ள இந்த கட்சிக்குள்ள நம்ம சொல்றதை கேட்பான், அவனை தலைவராக்கிட்டாலும் நாம உருவாக்கின கட்சி, நாம நிறுவனர்களாக இருந்து உருவாக்கின கட்சி, நாம வழிநடத்திய கட்சி, நம்ம புள்ள சொல்றதை கேட்பான்னு நினைக்கும் போது அந்த பிள்ளைங்க என்ன செய்யுதுன்னா, அவங்க அப்பா பேச்சையும் கேட்கறது இல்ல, அவங்க அப்பா வீட்டுக்குள்ளேயே இருக்கட்டும், பேர பிள்ளைகளோடு விளையாடட்டும், வீட்டை விட்டு வெளியில வர வேணாம்னு சொல்லும் போது இந்த கட்சியை உருவாக்கிய மனநிலையில் இருக்கிற தலைவர்களுக்கு என்ன தோணும்? அப்ப இதுக்கு யார் காரணமா இருக்காங்க? அன்புமணி இவ்வளவு நாள் இதை சொல்லல, புரியுதா உங்களுக்கு? அன்புமணி இத்தனை நாளா இதை சொல்லல. எப்ப சௌமியாவினுடைய தலையீடு வந்து நேரடியாக கட்சிக்குள் வந்ததோ, இந்த பசுமை தாயகம்னு ஒரு அமைப்பை உருவாக்கி அந்த பசுமை தாயகத்துல விழாக்களை நடத்துறதுக்கு இந்த சௌமியாவை கொண்டு போய் விட்டவரும் இதே ராமதாஸ் தான். அப்ப அவர் என்ன நினைச்சாருன்னா, இதை ஒரு மாசா கிரியேட் பண்ணி நாம வந்து ஒரு பெரிய பசுமை புரட்சியை நம்மாழ்வார் மாதிரி செய்யலாம், அதுக்கு நம்ம மருமகளை ஒரு பிராண்ட் அம்பாசிடரா பிக்ஸ் பண்ணலாம், அதன் மூலமாக சுற்றுச்சூழலை பேசலாம், நம்ம பயிர்கள் குறித்து பேசலாம், வேளாண்மை குறித்து பேசலாம்னு நினைச்சாரு. அதுக்காக அவர் உருவாக்கினார். ஆனா அந்த சௌமியா கட்சிக்குள்ள இவ்வளவு பெரிய லீடு எடுத்து ராமதாசியே ஓரங்கட்டுகிற நிலைமைக்கு கொண்டு வரும் அப்படின்னு அவர் எதிர்பார்க்கல. இப்ப இந்த நிலைமைக்கு வந்துருச்சு. இப்ப அன்புமணி மீது சொல்ற குற்றச்சாட்டுலாம் இருக்குல்ல, இது நேரடியாக அன்புமணி மீது சொல்ற குற்றச்சாட்டுகள், இது எல்லாவற்றுக்கும் காரணமாக இருந்தவர் சௌமியா தானே. அன்புமணிக்கு இப்படியெல்லாம் ஒரு சூழல் இருந்திருந்தா முன்பே அதை அவர் செய்திருக்கலாம். எப்ப கட்சிக்குள்ள வந்து அவர் ஒன்றிய அமைச்சரானாரோ அன்னைக்கே இதெல்லாம் செய்திருக்கலாம். ஆனா அப்பெல்லாம் அவர் செய்யல. எப்ப சௌமியாவினுடைய தலையீடு கட்சிக்குள் வந்ததோ அதன் பிறகுதான் செய்யறாரு. அப்ப என்ன ராமதாஸ் புரிஞ்சுக்கிறாரு, என்ன உண்மை அங்கன்னா, இவ்வளவுக்கு பின்னால் சௌமியா தான் இருக்கிறார், எனவே சௌமியா தான் இதற்கெல்லாம் காரணம் அப்படிங்கிறத உள்வாங்கிக்கிட்டு இன்னைக்கு சௌமியாவை அவர் எக்ஸ்போஸ் பண்றாரு. அவ்வளவுதான்.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.